Jay Vasavi. மாடு மேய்க்கும் கண்ணா நீ போக வேண்டாம் சொன்னேன் மாடு மேய்க்கும் கண்ணா நீ போக வேண்டாம் சொன்னேன் போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே நீச்சீன பாலும் தரேன் கற்கண்டு சீனி தரேன் கைச்சீன பாலும் தரேன் கற்கண்டு சீனி தரேன் கை வெண்ணெய் தரேன் வெயிலிலே போக வேண்டாம் கை நிறைய தரேன் வெயிலிலே போக வேண்டாம் மாடு மேய்க்கும் கண்ணானி போக வேண்டாம் சொன்னேன் காய்ச்சின பாலும் வேண்டாம் கற்கண்டு சீனி வேண்டாம் காய்ச்சின பாலும் வேண்டாம் கற்கண்டு சீ உள்ள மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன் உள்ள சமய மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன் மாடு மேய்க்கும் கண்ணா நீ போக வேண்டாம் சொன்னேன் யமுனா யமுனானதே கரையில் எப்பொழுதும் கழ்வர் பயம் யமுனா யமுனானதே கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம் கள்வர் வந்து உனை உனையடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே கழ்வர் வந்து உனை உனையடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே மாடு மேய்க்கும் நீ போக வேண்டாம் சொன்னேன் கள்வனுக்கோர் கல்வனுண்டோ கண்டதுண்டோ சொல்லும் அம்மா கண்ணனுக்கோர் கல்வனுண்டோ கண்டதுண்டோ சொல்லும் அம்மா கல்வர் வந்து என்னை அடித்தால் கண்டதுண்டம் செய்திடுவேன் கல்வர் வந்து என்னை அடித்தால் கண்டதுண்டம் செய்திடுவேன் போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே கோவர்தனகிரியில் கோரமான மிருகங்கள் உண்டு கோவர்தனகிரியில் கோரமான மிருகங்கள் உண்டு கரடி பொலியை கண்டால் கலங்கிடுவாய் கண்மணியே கரடி பொலியை கண்டால் கலங்கிடுவாய் கண்மணியே மாடு மேய்க்கும் கண்ணா நீ போக வேண்டாம் சொன்னேன் காட்டு மிருகங்கள் எல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும் காட்டு மிருகங்கள் எல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும் கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி ஜெயித்திடுவேன் கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி ஜெயித்திடுவேன் மால் போக வேண்டும் தாயே தடை நீயே பாசமுள்ள நந்த கோபர் பாலனு என்று கேட்டால் பாசமுள்ள நந்த கோபர் பாலனெங்கே என்று கேட்டால் என்ன பதில் சொல்வே நடா என்னுடைய கண்மணியே என்ன பதில் சொல்வே நடா என்னுடைய கண்மணியே மாடு மேய்க்கும் கண்ணா நீ போக வேண்டாம் சொன்னேன் பாலருடன் வீதியிலே பந்தாடுறான் என்று சொல்லேன் பாலருடன் வீதியிலே பந்தாடுறான் என்று சொல்லேன் தேடியேறி வருகையிலே ஓடி வந்து நின்றுடுவேன் தேடியேறி வருகையிலே ஓடி வந்து நின்றுடுவேன் போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே